வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். நுவரேலியா மாவட்டத்தின் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கின. தொடர்ந்தும் பதிவாகும் தேர்தல் முறைப்பாடுகள். புலம்பெயர் தமிழர்களுக்கு ஜனாதிபதி மீண்டும் அழைப்பு. ஈரானில் இடம்பெற்ற பாரிய வெடிப்பு சம்பவம், பலர் பலி, 1000த்திற்கும் மேற்பட்டோர் படுகாயம். இனி விரிவான செய்திகள். தற்போது வடக்கிலிருந்து புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் வசித்து வருபவர்கள் முதலீடுகளை மேற்கொள்வதற்காக மீண்டும் நாடு திரும்ப வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்துள்ளார். புதுக்குடியிருப்பு பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டை கட்டியெழுப்பும் திட்டத்தில் பங்கு கொள்ளுமாறு புலம்பெயர் தமிழர்களை அழைக்கிறோம். கடந்த காலங்களில் இடம்பெற்ற இனவாத அரசியல் இனியும் எமக்கு வேண்டாம். கடந்த காலங்களில் அனைத்து சலுகைகளையும் அமைச்சர்களும் ஜனாதிபதிகளுமே பெற்றுக்கொண்டனர். பொதுமக்களுக்கு எவ்விதமான சலுகைகளும் வழங்கப்படவில்லை. நாங்கள் கொள்ளையடிக்கவில்லை என மக்கள் தெரிவிக்கின்றனர். எனினும் இதுவரை திருடியவர்கள் குறித்து எவ்வாறான நடவடிக்கைகளை எடுக்கப் போகின்றீர்கள் என கேட்கின்றனர். கண்டிப்பாக அவர்களை அடையாளம் கண்டு நீதிமன்றில் முன்னிறுத்தி தண்டனை பெற்று தருவோம். தற்போது பல்வேறு மாகாணங்களில் உள்ள அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டு தண்டனை பெற்று வருவதாக அவர் தெரிவித்தார். இதேவேளை யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்றை அமைப்பதற்கு எதிர்பார்த்துள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நிலவும் சீரற்ற வானிலையால் நுவரெலியா மாவட்டத்தின் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாகவும் விவசாய நிலங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகிறது. அத்துடன் பிரதான வீதிகள், விளையாட்டு மைதானங்கள் என்பனவும் நீரில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா பதுளை பிரதான வீதியில் நீர் நிரம்பியதால் குறித்த வீதியின் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நுவரெலியா கண்டி, நுவரெலியா ஹட்டன் போன்ற பிரதான வீதிகளின் போக்குவரத்தும் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் கடந்த மாதம் 20ஆம் திகதியிலிருந்து நேற்று வரை 3053 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இவற்றில் வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் 18 முறைப்பாடுகளும், சட்டத்தினை மீறியமை தொடர்பில் 2831 முறைப்பாடுகளும், வேறு சம்பவங்கள் தொடர்பில் 189 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. அத்துடன் கடந்த 24 மணித்தியாலங்களில் மாத்திரம் 210 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவற்றில் 3 வன்முறை சம்பவங்களும், சட்டத்தினை மீறியமை தொடர்பில் 199 முறைப்பாடுகளும், வேறு சம்பவங்கள் தொடர்பில் 8 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இதுவரை கிடைக்கப்பெற்ற 3053 முறைப்பாடுகளில் 2491 முறைப்பாடுகள் தீர்த்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் 562 முறைப்பாடுகள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். தெற்கு ஈரானில் உள்ள ஷாகித் ராஜி துறைமுகத்தில் சனிக்கிழமை நடந்த மிகப்பெரிய வெடிப்பு சம்பவத்தில் இதுவரை 40 பேர் உயிரிழந்துள்ளனர் மற்றும் சுமார் 1000 பேர் காயமடைந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. சம்பவத்தை தொடர்ந்து மாகாண அதிகாரிகள் மாகாணத்தில் 3 நாட்கள் பொது துக்கத்தை அறிவித்துள்ளனர். ஹார்மோஸ்கான் நெருக்கடி மேலாண்மை கூட்டத்தில் உரையாற்றிய உள்துறை அமைச்சர் எஸ்கந்தர் மோமெனி தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி மசூத் பெசெஸ்கியன் இது தொடர்பாக உத்தரவு பிறப்பித்துள்ளதாகவும் கூறினார். சனிக்கிழமை குண்டுவெடிப்பு நிகழ்ந்தது. சுற்றியுள்ள பகுதிகளில் அழிவை ஏற்படுத்தியது மற்றும் மேற்கு பந்தர் அப்பாஸில் சில தொழில்களை பாதித்தது. துறைமுகத்திற்கு அருகில் உள்ள நகரங்களில் உள்ள மக்கள் மறு அறிவிப்பு வரும் வரை வீட்டிலேயே இருக்கவும் மேலதிக பாதுகாப்பு ஆடைகளை அணியவும் சுகாதார அமைச்சகத்தால் கூறப்பட்டுள்ளது. ஈரானிய கடற்படையின் முக்கிய தளம் அமைந்துள்ள அருகிலுள்ள தெற்கு நகரமான பந்தர் அப்பாஸில் அவசரகால முயற்சிகளில் அதிகாரிகள் கவனம் செலுத்த அனுமதிக்கும் வகையில் அனைத்து பள்ளிகளும் அலுவலகங்களும் ஞாயிற்றுக்கிழமை மூட உத்தரவிடப்பட்டதாக அரசு தொலைக்காட்சி தெரிவித்துள்ளது. இதனிடையே ஈரானின் ஷாகித் ராஜி துறைமுகத்தில் பேரழிவு தரும் வெடிப்பை தொடர்ந்து தீயணைப்பு முயற்சிகளுக்கு உதவ பல விமானங்களை அனுப்ப ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் உத்தரவிட்டுள்ளார். புடினின் உத்தரவின் பேரில் தெற்கு ஈரானில் உள்ள துறைமுகத்தில் ஏற்பட்ட தீயை கட்டுப்படுத்துவதில் உள்ளூர் குழுக்களுக்கு உதவ ரஷ்யாவின் அவசர சூழ்நிலைகள் அமைச்சகத்தின் விமானங்கள் அனுப்பப்படுகின்றன என்று தெஹ்ரானில் உள்ள ரஷ்ய தூதரகம் ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.